வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய தரிசனத்தை மேற்கொள்வதற்கு லதாங்கிக்கு பல காலங்கள் எடுத்தது. இன்று ஏதோ அந்த அம்மன் என்னை அழைக்க வேண்டிய ஒரு தருணம் போல இருக்கிறது. அதால் இன்றைக்கு அந்த அம்மன் வாசலிலே அந்த ஒரு ரம்மியமான அந்த சூழலிலே நிற்பதற்கே அம்மன் வரம் கொடுத்திருக்கிறா.
பாருங்க, இதான்
அது உண்மையிலே நான் செய்த பாக்கியம்.
வற்றாப்பளை கண்ணகி அம்மன்.
பல வருடங்களாக ப இனி வற்றாப்பளை அம்மனையும் மிதிக்க மாட்டேன்.
என்னுடைய வயதுக்கு நான் நினைக்கிறேன் இப்போ இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மனை தரிசிக்கிறேன் நன்று. நல்ல ஒரு சூழல், சூழல் சும்மா ரம்மியமாக இருக்குது.
எங்களுடைய உடல்நிலையும் சரியில்லை, இவ்வளவு தூர பயணம் என்றெல்லாம் யோசித்த எனக்கு உண்மையில் இந்த தரிசனம் ஒரு நண்பி மூலம், அதாவது அந்த அம்மன் அந்த நண்பி வடிவில் வந்தோ தெரியா, ஒரு நண்பியின் சந்திப்பாலே இந்த தரிசனம் நிறைவு பெறுகிறது.
அதுதான் எனக்கு பிடிச்சு கொண்டது. நல்ல சூழல், நல்ல ஒரு இது. இதுதான் இன்றைக்கு ஒரு அம்மன் எனக்கு அருள் தந்திருக்கிறா. தொடர்ந்து பார்ப்போம்.
பாருங்க, வற்றாப்பளை அம்மன் ஆலயம் இதுதான்.
வற்றாப்பளை சூழலில் பாருங்க, சூழல் சும்மா அந்த மாதிரி இருக்குது. காகங்களின் ஓசை, பறவைகளின் இஞ்சி பாருங்க. புத்தூர் புத்து புத்து நாகதம்பிரானுக்கு ஏற்ப வழிபாடாக்கும். எங்களுக்கு தீமை செய்கிறவங்களை காட்டப்பா. நாங்கள் நாகதம்பிரானையும் அதை தான் கேட்குறோம். நான் இதுவரை ஒருத்தரையும் அப்படி கேட்டதில்லை. ஆனால் நாங்கள் தீமை செய்கிறாக்களை நடுக விட்டு வைக்க இயலாது. அதால் ஏதோ வற்றாப்பளை அம்மன் இதுக்கு என்ன இன்றைக்கு அழைச்சது கூட இப்படி ஒரு விஷயத்துக்காக இருக்கலாம். பாருங்க, ஆலயங்க ஆலயமும் உள்ளுக்கு பெரிய நல்லா தான் இருக்குது. அதே போல் ஆலய சூழல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு கிளைமேட், நல்ல ஒரு இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு இடம் அப்பா, பார்க்க ஆசையாக இருக்குது. சரியா? வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் என்னுடைய வயதுக்கு ஆலயத்துக்குள்ளே கேமரா பாவிக்கக்கூடாதுன்னு சொல்ல எனக்கு பாவிக்கிறது கொஞ்சம் மனதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனாலும் இப்படி ஒரு ரம்மியமான காட்சியை நான் இனி எப்போ பார்ப்பேனோ தெரியல. பாருங்க, இதான் வற்றாப்பளை கண்ணகி அம்மன். என்னுடைய வயதுக்கு நான் நினைக்கிறேன் இப்போ இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மனை தரிசிக்கிறேன் நன்று. நல்ல ஒரு சூழல், சூழல் சும்மா ரம்மியமாக இருக்குது. அதுதான் எனக்கு பிடிச்சு கொண்டது. நல்ல சூழல், நல்ல ஒரு இது. இதுதான் இன்றைக்கு ஒரு அம்மன் எனக்கு அருள் தந்திருக்கிறா.